Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi L A families, L A couple
நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் நம்ம ட்ராவல் தான் பண்ண போகிறோம்.
travel பண்றோம்.
காரில் உட்காந்து நீங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் ஒரு விஷயம் கேட்டுட்ருக்கீங்க, பால் காய்ச்சிலேருந்து நீங்கள் ராம் யோகா வீட்டுக்கு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி.
ட்ராவல் vlogs.
இன்றைக்கி வந்து நம்ம அண்ணா அண்ணி வீட்டுக்கு தான் போக போகிறோம்.
ம்
அதை நீங்கள் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்க்குறீங்க. ரெண்டாவது வந்து சிவகங்கை போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போகிற ஒரு ஐடியா பிளான் வச்சுருக்கோம். கீரமலத்துக்கு வீடு கட்டிகிட்டு இருக்கோம்ல, ஸோ அதனால் அங்கே போய் வீடை பார்க்கணும், அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு போட மாட்டோம்.
வீடியோ வந்து வீட்டு வீடியோ நம்ம போட மாட்டோம், அதையும் சொல்லிக்கிறோம், கேட்பீங்கல்ல.
இருந்தாலும் நாங்கள் போய் பார்க்கணும்.
ஆனா
கரண்ட்லாம் இன்னும் வரல, அதெல்லாம் என்ன இல்லை, அதெல்லாம் போய் பார்க்கணும். அதனால ஊருக்கு போகிறோம்.
நிறைய பேர் வந்து வீ வீடு அப்டேட் வீடியோ வந்து போட வேணாம் சிஸ்டர்.
ஸோ
ஆ வேண்டாம் தம்பி வேண்டான்ட்டான்.
சரிப்பா, வேணான்ட்டான்.
மேலே அக்கா பார்க்க தான் போகிறோம்டா. மேலே மூணுனதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். நம்ம
இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா சிவகங்கை போக போகிறோம். ஸோ அங்கே போய் தான் நாங்கள் சப் சர்ப்ரைஸாக போகிறோம். யார்ட்டையுமே சொல்லாமல், எங்கள் வீட்லேயும் சரி அண்ணாட்டையும் யார்ட்டையுமே சொல். சரிடா அண்ணனை பார்க்க போமா என்ன? சரி போ, அக்காட்ட போ. வயசு வயசுன்னு இருக்கேன். சரி, நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்கெல்லாம் போகலாம்.
இன்னைக்கு புது ஷர்ட்டு, புது டவுசரு, இது மஞ்சள் எடுத்து கொடுத்ததா?
தாத்தா வருது,
ஸ்கூல் படிக்கிற இன்னும் வரலடா.
இரு இரு வரும், பைக்ல வரும்.
பிரேம் ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம், அதை வச்சுட்டு வந்துட்டோம். அதை எடுக்கிறதுக்காண்டி போகணும். போகணுமாடா? டேய், இப்போ யாரை பார்க்க போகிறோம் தர்சா? யாரை பார்க்க போகிறோம்? அக்காவா அண்ணனா?
அண்ணே அக்கா
இவ்வளோ நேரம் அண்ணா அண்ணனும் ஒப்பாரி போட்டுக்கிருந்தேன். குத்துதாம்மா செருப்பு, செருப்பே போடுறது கிடையாது புள்ள பாவம்.
நீ காலையில எந்திரிச்சதும் மூஞ்ச சட்டி கூட போடல, ஆனா ஷூவை போட்டுக்கிட்டு தெரிஞ்சான். மூஞ்ச பாருங்க, இன் பண்ணி இதெல்லாம் பண்ணதுன்னு.
ஸ்கூல் படிக்கிற புள்ள மாதிரி ஆயிட்டான் இப்போ. இன் பண்ணி டக்கிங் பண்ணி, டக்கிங் பண்ணுறது இன் பண்ணுறது ரெண்டும் ஒன்று தானே.
எஸ்
பெல்ட்டிங்லாம் போட்டு சும்மா நல்ல பிள்ளை ஆகிட்டான் என் பிள்ளை.
அழகா இருக்கான்.
எப்போதும் நல்ல பிள்ளை தான்.
ஏய் காலுக்கெல்லாம் நெயில் பாலிஷ் போட்டிருக்கியாடா உன் காலுக்கு?
பெயிண்ட் பெயிண்ட்
அவனுக்கு பெயிண்ட்.
காலையிலேயே கிளம்பிட்டோம். மணி வந்து கரெக்டாக பத்து முப்பத்தஞ்சு. இப்போ தான் வீட்டை விட்டு வெளியில் வந்தோம். பிரேமை மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். அதை எடுக்கிறதுக்காண்டி மாமா போயிருக்காரு.
ஏய் எப்படி பத்தியா அது போனதும் ஆடுது வண்டி.
வண்டி ஆடும். தர்ஷா
தர்சா இப்ப நம்ம சிவகங்கை போக போனோம்னா மாடாதான் இருக்கும். என்னடா மாடா எடுத்துட்டு போவாங்க.
இந்த இன்னைக்கு மாடாக தான் இருக்கும். இதில் எடுத்துகிட்டு போவாங்க. இன்னைக்கு இருக்கும் வாய்ப்பு இருக்குது நிறையா.
இருக்கு
என்னம்மா இம்பா இம்பா, என் பையனுக்கு பிடிச்சதே இந்த மாடு தாங்க. பசு மாடு, காளை மாடு,
பாருங்க. தர்ஷனுக்கு எதுவும் கிஃப்ட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எத்தனை மாடு பொம்மை வேணாலும் வாங்கி கொடுங்க.
இந்த மாதிரி குதிரை வாங்கலாம், பெரிய பெரிய பொம்மை வாங்கலாம்.
மாடு மாடு animals animals whatever you want நீங்க வாங்கலாம் நம்ம தர்ஷனுக்கு.
சரி சரி போலாமா அருளு?
ஆ இளநீ குடிச்சோம். என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டு இருந்தா, அதனால வீடியோ எடுக்க முடியல.
தர்ஷா ஆகாட்டு வேணாமாடியா?
ஏய் குடு.
உங்கட்டுக்குள்ளதான்.
எதுக்கு கட் பண்ணவே இல்லை?
அவன்கிட்ட கொடுத்தேன்.
தசை இளநீ வேணாமா? வா தூங்குனா என்னடா கால் மணி நேரம் கூட ஆகல ஊர்ல இருந்து கிளம்பி. இந்த சங்கரன் கோயில் வரதுக்குள்ளே தூங்கிட்டியாடா இப்படி, தூங்கிட்டியாடா இப்படி.
ம் ரொம்ப நாள் ஆச்சு இளநீ குடிச்சு சாப்பிட்டு.
ஆமா ஆ டேய் கிளம்புவோம், ஊருக்கு போவோம் வா. நான் அங்கிட்டு வரேன். போமா? போதுமா? போதுமா தசை உனக்கு? உனக்கு இந்தா இந்த அப்பா விரல தான் உனக்கு. ஈ
சரி, சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். இது ஒரு ஹோட்டல். என்ன ஹோட்டல்னா தேனி நகர்னு ஒரு ஹோட்டல். ஸோ தம்பி வந்து ஐஸ்கிரீம் கேட்டான். அவருக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்கான் தர்ஷனுக்கு. என்ன தர்ஷா?
சாப்பிட்ற இடத்துல இங்க பாரு. என்னடா என்னது அது?
லவ் பேர்ட்ஸ்.
அது கிளி. அவனுக்கு இது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இந்த வாரத்தை வருது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ் வாங்கிட்டு ஐஸும் சாப்பிட்றது இல்லை, விளாண்டுட்டு இருக்கான். போவோம் போவோம் இரு போவோம்.
ஏ கீரமங்கலத்தில் விளாண்டான்ல, அதனால விளா- மெதுவா சுத்து லட்சுமா. ஆ அப்படி விட்டுற விட்டுற அவனை.
Bye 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 bye.
So இப்போ வந்து சிவகங்கை தாண்டி நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம்.
மதுரையில் சாப்பிட்டுட்டு தம்பி விளையாண்டோம், கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு.
ஆமாம், வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமாம், அதை பார்த்ததுக்கப்புறம் தான் இது பார்ப்பீங்க.
அதில்
நேராக அதுக்கப்புறம் நேராக சிவகங்கை வந்துட்டோம். கிளம்பி சிவகங்கை வந்தோம். சிவகங்கையில் வந்து அண்ணனும் அண்ணியும் வந்து சேலத்துக்கு போயிருக்கிறதா தகவல்.
வெளியூர் போயிட்டாங்க அவங்க அண்ணா.
அதனால் வீட்டுக்கு போக முடியல. அது பாருங்க, எங்களுக்கும் நேரம் அப்படி இருக்குது, அவங்களுக்கும் அந்த மாதிரி நேரம் இருக்குது. இந்த மாதிரி வெளியில் போகிறனால நம்ம மீட் பண்ண முடியல ரொம்ப. அது மாதிரி மீட் பண்ணாதனால நீங்கள் எல்லாரும் சண்டை போட்டுட்டீங்க, அது போட்டீங்க, இது போட்டீங்க, இதே தான் ரிப்பீட்டடாக சொன்னீங்க.
ம் ஆமாம்.
நம்ம வர நேரத்துக்கு அண்ணா நீங்கள் இருக்க மாட்டாங்க, அவங்க வர நேரத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம இங்கிட்டு வர மாட்டேங்கிறோம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு.
ம்
ஸோ திருப்பி வரும்போது வேணால் கண்டிப்பாக இங்கே வருவோம். ஊருக்கு வந்தாலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன் கீரமங்கலத்துக்கு.
வரோம்,
இப்போ கரெக்டாக டீ கடைக்கு வந்திருக்கோம், டீ குடிப்போம்னு.
தெரில, பார்க்கலாம். என்ன டீ கடை?
ஆமாம், திருப்பத்தூர் சிவகங்கை பைபாஸ் ரோட்டில், திருப்பத்தூர் ரோட்டில் நீ இருக்குது.
புளியார்பட்டி ரோடு போவோம்ல, அந்த இது எப்பயுமே இங்கே கூட்டமாக தான் இருக்கும்.
பட் இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதனால்
ஒரு டீ கடையை பார்த்தோம், இவங்க நிற்காம வந்துட்டாங்க.
ஆமாம் இங்கே
தர்ஷ்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்காரு.
இங்கே எடுத்துட்டாப்புல.
எடுத்துங்க எடுத்துங்க ஐயா. ஓகே, இப்போ வண்டி நின்னா தர்ஷா எந்திரிச்சிருவான். வெயில் அடிக்கு இந்த சைடு. சரி ஓகே, நம்ம டீ குடிக்கலாம். மணி நாலு ஆச்சு. சொன்னேன்னா வண்டி நிப்பாட்டினதுமே ஒருத்தன் எந்திரிச்சிருவான்.
சிச்சு பாட்டில் நான் பறக்க விட்றான் என் பிள்ளை. தச்சம்மா என்னடி சாப்பிட்ற?
பார்த்தீங்களா எப்படி அவன் எந்திரிச்சதும் அவங்க அப்பாட்ட.
பாடி தங்கம் பாடி.
ஏன்னா வண்டி, ஐயோ, ஏன்னா வண்டி நின்றுச்சுல, அவங்க டேடிட்ட போயிட்டாரா.
நைட்டு இப்படிதான் படுத்து கிடந்தான்.
நைட் நெஞ்சிலே தான் படுப்பான்.
நைட்டு எத்தனை தடவை படுத்து கிடந்தான். முதுகுல படுத்து கிடக்குறான், இப்படி படுத்து கிடக்குறான்.
என் மேலே ஏறி ரெண்டு வாட்டி படுக்கான்.
அப்பா பால் பால் எடுத்துட்டு வந்து கொடுத்தா சுடு அப்படிங்கிறான்.
அப்ப பால் சூடு
அப்புறம் வேணாங்கிறேன்.
சிரிக்கிறான் பாருங்க தங்க பிள்ளை.
கிளி பாத்தியா தர்ஷா? கிளி பாத்தியா? பாத்தியா?
டேய் அண்ணன் வீட்டை தாண்டி வந்துட்டோம்.
அண்ணன் ஊர்ல இல்லையாண்டா. அண்ணன் ஊருக்கு போயிருக்கானா சேலத்துக்கு. அண்ணன் வரட்டும். போகணுமா? சரி போவோம் போவா அண்ணன்ட்ட போ.
போவோம், டீ குடிச்சிட்டு போவோம் நம்ம.
டீ குடிச்சு போமா?
அப்படியே உனக்கு பால் வாங்கிடுவோமா? ஓகே, நம்ம டீ குடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அறந்தாங்கி தாண்டி கீரமங்கலம் போய்கிட்டு இருக்கோம்.
இரு அம்மா பேசட்டும். என்னம்மா?
ம் சொல்லுங்கம்மா.
குதிரை குதிரை டிக்கடா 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 டிக்கடான்னு
துகுடா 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 துகுடான்னு போயிட்டு இருக்காரா? என்னடா லெச்சு லெச்சு மடியில உட்காந்துருக்கான்னு பார்க்காதீங்க, இந்த சீட்ல தான் உட்காந்துருக்கான்.
சீட்ல
லெச்சு மெதுவாக தான் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே யாராவது ஏதாவது சொல்லுவீங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை, ஓரமாக தான் போயிட்டு இருக்காங்க.
இவன் இவன் இங்க வந்தாலே வண்டி மெதுவா தான் போகும்.
நம்ம கீரமங்கலம், அதனால ஓரமாக அப்படியே ரோட்டை ஒட்டி ஓரமாக போயிட்டு இருக்காங்க.
செல்லக்குட்டி பட்டுக்குட்டி உம்மா உம்மா.
எதுக்கு இந்த ஐஸ் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஏ அருளு சும்மா இரு அருளு. அவன் சிவனின்னு இருக்கான், நீ ஞாபகப்படுத்தா.
எதுக்குன்னா பொம்மை பொம்மை உம்பா பொம்மை வேணுமா உனக்கு?
தசா தசா இங்க போறா.
உம்பா பொம்மை வேணுமா தர்சனுக்கு? அதனால அங்க போய் உட்காந்தா ஐஸ் வைக்கும்.
எவ்வளவுதாங்க வாங்குறது? என்னடா பண்றது தச்சு குட்டி? தச்சு குட்டி அப்பா புடிச்சுக்க, விழுந்துட கூடுவ, விழுந்துருவ. வேணாமா?
அவன் கார் ஓட்ட போறானா.
இந்த இம்பா தசா சல்லிக்கட்டு இக்க பசுமாடு
ஐயோ வரும்போது ஜல்லிக்கட்டு மாடு ரெண்டு மூணு மாடை பார்த்தான்.
ரெண்டு மூணு மாடா எவ்வளவு மாடு பார்த்துருப்போம்.
நிறைய மாடு வந்துச்சு.
சரி இது எனக்கு என்னன்னா அருளு, வண்டியிலேயே வண்டியிலே இவ்வளவு பெரிய மாடா தெரியுது, வாடியில எப்படி இருக்கு.
உடனே பார்த்துட்டு அம்மா ஆ ஆ ஆ
செம பிடிக்கிற வீரர்கள்லாம் வேற லெவலு.
செம சூப்பரான
அதுவும் இந்த மாடை அவுக்குறாங்க பாருங்க, அவங்க கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளேயே அவங்க ஒரு பாடு படுவாங்க போல இருக்கு.
கஷ்டம் உண்மைதான். அது திரும்ப ஓடி அதை கண்டுபிடிச்சி பாவம் தேடிட்டு இருந்தாங்க.
நிறைய பேர் தேடிக்கிந்தாடா வரணும் பாவம்.
பைக்ல எல்லாம் தேடிட்டு இருந்தாங்க.
பைக்ல வண்டியில பாவம் கயிறை கையில வச்சு.
உம் பசங்க தான் தேடிட்டு இருந்தாங்க. பாவமா இருந்துச்சு. சரி கிடைச்சிரும் மாடு அப்படின்ட்டு விட்டாச்சு.
பிள்ளையார்பட்டி சைடு ஏதோ நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு ஜல்லிக்கட்டு. ஆனா எந்த ஊர்ல நடக்குன்னு தெரியல.
ம் எனக்கெல்லாம் ஆசையா இருக்கு பார்க்கணும்னு, ஜல்லிக்கட்டுலாம் நேர்ல பார்க்கணும்.
பிள்ளையார்பட்டி பிள்ளையார்பட்டி சுத்தி தான் நடந்துட்டு இருக்கு. நான் பார்த்திருக்கேன்.
இப்ப தர்சன்ட்ட கேளுங்க. தர்சா ஜல்லிக்கட்டு போமா? நீ மாடு பிடிப்பியாமா?
ஆ ஆமா.
எப்படி பிடிப்ப?
புடி புடி மேடம், புடி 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 புடி.
எப்படி பிடிப்ப? அப்புறம் ஒரு மாடு வந்துருச்சு முன்னாடி, ஏய் புட்டி புட்டி அப்படின்னு போறான் மாடை பார்த்துட்டு. சரி வேண்டாம், ஓகேடா, ஓகே ஓகே
வேணாமாம்மா? சரிம்மா சரிம்மா. அப்பா மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீ வேண்டாம். போட்டாவா?
போடா.
சரி அப்பா போயிட்டு ஜல்லிக்கட்டு பிடிச்சிட்டு ஒரு சேரு பீரோல வாங்கிட்டு வரேன்.
ம் அப்போ உன்னை முட்டிடும் சொல்லு ரொம்ப.
ஆ
ஏய் பொம்மை கடை இருக்குடா இங்க. வீடு வந்துருச்சு. கடைக்கு போனோம், கடை வந்து பூட்டி இருக்கு. வந்து பசங்க பொங்கல் லீவு, பசங்க யாரும் வரல போல கடையில.
பொங்கல் லீவு. எங்க அப்பா பொங்கல் லீவு இருக்கலாம் அதிசயம் தான்ப்பா. எங்க அப்பா வந்துட்டாரு, பாத்துட்டாரு.
அது யாரு? அது யாரா? ஏ யாரா அது?
தே தாத்தா போடுறா,
கால தாத்தாடா. அது யாரு?
தாத்தா பாரு.
அது யாரு? கூப்பிடு.
போடா.
நீங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸா?
அத சொல்றானா?
ஆமா.
ஏ சூப்பரா இருக்கு மாப்பிளைக்கு.
பாப்பா எங்க?
வா இங்க வா இங்க வா.
திருட்டுத்தனமா வந்தீங்களா சொல்லாம? ஆ?
எனக்கு பார்த்தாக்களே சாக்காயி போச்சு.
அதுதான் எனக்கு இப்பதான் மாமா போன் பண்ணாரு.
ஏன் இங்க வர அக்கா
மாமா இப்பதான் பார்த்தாரு.
அதான் பார்த்தோன்னே போன் பண்ணாரு.
அந்த சைடு வந்துட்டான். போ போ போ,
வந்தோடனே அக்கா பாடு பாட ஆரம்பிச்சிட்டான். தர்ஷா போமா, வா ஊருக்கு வா.
ஊருக்கு போ, வா கிளம்பு. அக்கா பார்த்தாச்சுல, வா.
பார்த்தாச்சுல கிளம்புவோம். அப்படியே வயசா ஒல்லி ஆயிட்டா.
இந்த அவன் உன்னை பார்க்காம பாரு,
வேலா வேலா
ஏய்
தரிசனம் பாரு, அவன் பாரு, உன்னை பார்க்காம பாரு.
வேலா.
இப்போ வந்து கீரமங்கலத்துக்கு வந்தாச்சு.
ஃபைனலி கீரமங்கலம் வந்துட்டோம். இப்போ கீரமங்கலத்து வீட்டில் இருக்கோம். எல்லாரும் என்ன கொடிக்கீரமில் இருக்காங்க.
தர்ஷனும் குடிக்கிற இருக்கான்.
பொங்கல் லீவு. ஆமாம், இன்னைக்கு தான் அவனை விட்டுட்டு வந்திருக்கேன் தனியாக வீடியோ போடுறதுக்காண்டி வந்திருக்கேன்.
வீடியோ போட்டுட்டு இப்போ டக்குன்னு அங்கே போய் கூப்பிடணும் அவனை.
மணியை பார்த்தீங்கன்னா மணி ஆறரை மணி இன்னைக்கு. வீடியோ இதுக்கப்புறம் எடிட் பண்ணி இனிமேல் தான் போஸ்ட் பண்ணணும். ஸோ நம்ம வந்த வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும்ல, அதனால தான் சிவகங்கை கண்டிப்பாக போகிறோம்.
பார்க்கலாம். ஸோ ஓகே, நம்
யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டியதான். அண்ணன் வந்து சேலத்துக்கு போயிருக்காங்க. கண்டிப்பாக வந்த பிறகு கண்டிப்பாக சிவகங்கை போவோம். அந்த வீடியோ கண்டிப்பாக போடுவோம், மறக்காமல் பாருங்கள்.
பாருங்க.
இனிமேல் தினமும் வீடியோ போடுவோம், கொஞ்சம் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.